வாழ்க்கையில் வட்டார வழக்குகளாக சில வார்த்தைகளை நாம் பேசிவிடுகிறோம் அல்லது எழுதிவிடுகிறோம். அந்த சொல்லுக்கெல்லாம் வழுச்சொல் அப்படின்னு பேர். அந்த வழு சொல்லாக இருக்கக்கூடியவற்றை நீக்குதல் என்பதுதான் வழூஉச்சொல் நீக்குதல். இப்போ உதாரணமாக அடமானம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது தவறு, அது வழு. அடைமானம் அதான் சரி. ஆற்றுக்கு அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டு விதமாக அதை புரிஞ்சுக்கலாம். அகத்திற்கு என்ற ஒரு அர்த்தத்துக்கும் ஆற்றிற்கு என்ற ஒரு அர்த்தமும் பெறலாம். அகம்னா வீடு, ஆறுனா வழின்னு அர்த்தம். ஊரணி அப்படின்னு சொல்கிறோம், அது தவறு, வழு சொல்லுது. ஊருணி அப்படின்னு சொல்லணும். என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வழு. என்னவோ அப்படின்னு தான் சொல்லணும். உடமைன்னு சொல்கிறோம், அது தவறு, வழு சொல்லுது. உடைமை அப்படின்னு சொல்லணும். கழட்டி விட்டான் அப்படிங்கிறோம், அது வழுச்சொல். கழற்றி கொண்டான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. கோடாரி அப்படின்னு சொல்கிறோம், கோடாரி அப்படின்னு சொல்கிறோம், அது வழுச்சொல். கோடரி அப்படிங்கிறது தான் நல்ல சொல். அவ்வளோ கோர்வையாக பேசு அப்படின்னு சொல்லுவாங்க, அது வழுச்சொல். கோவையாக பேசு என்பதுதான் சரி. அதில் தான் நித்தில கோவை, கோவைனா ஒன்று சேர்க்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். சேர்த்தலுக்கு கோவைன்னு பேர். அவளை செல்வந்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வந்தருங்கிறது வழுச்சொல். செல்வர் என்பதான் செல்வத்தை உள்ளவர், செல்வர் அப்படின்னு தான் சொல்லணும். சுவற்றில் அப்படிங்கிறத அடிக்கடி நமக்கு வினா கேட்குறாங்க. சுவரில் அப்படி தான் சொல்லணும். அதாவது வல்லின ரகரம் வர வேண்டிய வந்துச்சுன்னா அது வழு, இடையின ரகரம் வரணும், சுவரில். தேநீர், இதில் பார்த்தீங்கன்னா தேநீருங்கிற வார்த்தை சில பேர் இப்படி எழுதுகிறாங்க இல்லையா, இந்த தேநீர் அப்படின்னா தேன் இருக்கக்கூடிய நீர்னு வந்துடும். இந்த தேநீருங்கிறது தான் சரி. ஏன்னா தேன்னா இனிமை, இனிமையான நீர் அப்படின்னு அர்த்தம். அதே போல் நாவப்பழம் அப்படின்னு சொல்கிறது, அது நாவற்பழம், இரு போட்டு, அதாவது இல்லு இரா மாறுறது, நாவல் பழம் அப்படின்னு சொல்லணும். இவையெல்லாம் வழுவுச் சொல்லை நீக்கிறது. இதை போல் நிறைய வார்த்தைகள் இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான தயாரிப்பு பணிகளை ஈடுபடுங்க. நன்றி, வணக்கம்.